வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. ஒவ்வொரு இந்திய குடிமகன் தலைமையில் இந்திய அரசு உலக வங்கியில் வாங்கிய மொத்த கடன், தமிழ்நாடு இந்திய ஒன்றியத்திடம் பெற்றுள்ள கடன், இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். 2014 ஜூன் மாத நிலவரப்படி, அதாவது கரெக்டாக மோடி பதவியேற்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவோட மொத்த கடன் 54,90,763 கோடி. மோடி பிரதமராக பதவியேற்றதுக்கு அப்புறம் பல திட்டங்களுக்குன்னு சொல்லி 2014லேருந்து 2018க்குள்ள சுமார் 28 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு மோடி அரசு. 2018 நிலவரப்படி இந்தியாவோட மொத்த கடன் 82,03,253 கோடியா இருந்துருந்துச்சு. தோராயமா ஒவ்வொரு இந்திய குடிமகன் தலைமையிலையும் 60,034 ரூபா கடன் வாங்கி இருந்துச்சு இந்திய அரசு உலக வங்கியிடமிருந்து. தற்போது இந்த கொரோனா சூழல்ல அது 100 லட்சம் கோடியை தொற்றிருக்குது. 2019ல 82,18,000 கோடியா இருந்த கடன் கடந்த மார்ச் இறுதியில 94.6 லட்சம் கோடியாகவும், அது இப்போ ஜூன் இறுதியில கிட்டத்தட்ட 101.3 லட்சம் கோடியா அதிகரிச்சிருக்குது. அதாவது கடன் வாங்குறதுல சதம் கோடி அடிச்சிருக்காங்க இந்திய அரசு. இதன் காரணமா மோசமான பொருளாதார கொள்கையின் விளைவா கடன் வாங்குவதில் சதமடித்த நாடு என்ற பெருமையை இந்திய ஒன்றியம் பெறுது. இந்திய வரலாற்றில் மிக மோசமான தகுதியற்ற பிரதமர் என்ற விருதை நரேந்திர மோடி பெறுகிறார். வருங்கால வரலாற்றுல இந்த ஆட்சி காலம் இந்தியாவின் இருண்ட காலம் அப்படின்னு எழுதப்படுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேணாம். அடுத்ததா இதே சமயத்துல நம்ம தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் செய்த சாதனையை பார்க்கலாம். கருணாநிதி முதல்வராக இருந்து விலகின 2001ஆம் ஆண்டு தமிழக அரசோட கடன் 28,685 கோடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2001லேருந்து 2006க்குள்ள 57,457 கோடியா அது அதிகரிச்சிருந்துச்சு. பின்னாடி 2011ஆம் ஆண்டு திமுக ஆட்சி முடியும் தருவாயில 1,01,439 கோடியா அந்த கடன் தொகை அதிகரிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிச்ச ஜெயலலிதா அவர்களோட ஆட்சி காலத்துல 2012 2013 நிதியாண்டுல 1,20,204 கோடியாகவும், 2013-14 1,40,041 கோடியாகவும், 2014-15 1,95,290 கோடியாகவும் தமிழக அரசோட கடன் சுமை உயர்ந்துச்சு. தொடர்ந்த ஜெயலலிதா அரசு ஆட்சியில 2015 2016 நிதியாண்டுல 2,11,483 கோடியாகவும், 2016-17 2,52,431 கோடியாகவும் அது உயர்ந்துச்சு. அதுக்கு பிறகு தமிழக அரசோட நிர்வாகம் தகுதியற்றவங்க கையில மாறி போனதுக்கு அப்புறம் 2017-18 நிதியாண்டுல 3,14,366 கோடி ரூபாயா மாறுச்சு. அதாவது கிட்டத்தட்ட 62,000 கோடி ரூபாய் ஒரே ஆண்டுல கடனா வாங்கியிருக்குது இந்திய ஒன்றியத்திட்ட தமிழக அரசு. தொடர்ந்து 2018-19 3,55,844 கோடியாகவும், 2019-20 3,97,495 கோடியாகவும் மாறுனுச்சு.
இப்படியான மிக சிறப்பான ஆட்சிகளை தொடர்ந்து 2020-21 நிதியாண்டில் தமிழகத்தோட மொத்த கடன் 4,56,560 கோடி அப்படின்னு வந்து நிற்கிது. இந்த தகவலை தமிழக அரசு தன்னோட பட்ஜெட்டில் தெரிவிச்சிருக்குது. கடந்த 2020-21 நிதியாண்டில் மட்டும் 60,000 கோடி கடன் வாங்கியிருக்குது தமிழக அரசு. இப்போது தமிழ்நாட்டில் உள்ள 8 கோடி மக்கள் மேலேயும் 57,500 ரூபாய் கடன் தொகை தமிழக அரசால் வாங்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 20 ஆண்டு இந்த திருடர்களோட ஆட்சி காலத்தில் 4,27,000 கோடி கடனாக வாங்கப்பட்டிருக்குது. ஒருவேளை வளர்ச்சிக்காக இந்த தொகையெல்லாம் செலவு பண்ணியிருந்தாங்கன்னா தமிழ்நாடு உலகத்திலேயே சிறந்த வளர்ந்த நாடாக மாறி இருக்கும். சுமார் 4 லட்சம் கோடி என்ன ஆச்சு, யார்கிட்ட போச்சு, அடுத்த பதிவில் பார்க்கலாம். எது எப்படியோ இனி தமிழகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் சுமார் 57,000 கடன்காரனாக தான் பிறப்பாங்க. இது எதையும் கண்டுக்காமலே நகர்ந்து போனாதான் நீ நல்ல குடிமகன். இதை பற்றின யோசனை உனக்கு வந்தாலே நீ சமூக விரோதியாக சித்தரிக்கப்படுவாய். இப்படிக்கு இந்த தகவல்களை அறிந்து உங்களுக்கு சொல்லும் சமூக விரோதி நான் உங்கள் தமிழ் குருவி. நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.